அனைவருக்கும் வணக்கம் சார். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோன்னா, இதுக்கு முன்ன ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்ற தேர்வுக்கான கீழமை நீதிமன்றங்களுக்கான 3557 பணியிடங்களுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடந்தது சார். ஸோ அந்த ப்ராக்டிக்கலில் மொத்தமாக 3 நாள் நடைபெற்றது. ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனி நடைபெற்றது. இந்த ப்ராக்டிக்கலில் என்னென்ன Task வந்து போன கேண்டிடேட் கொடுத்தாங்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இந்த செய்முறை தேர்வில் கலந்து கொண்டு என்னென்ன Task எனக்கு கொடுத்தாங்க, என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் இல்லாமல் மாணவர்களோட அனுபவங்கள், என்னென்ன Task கொடுத்தாங்க, அதை எப்படி வந்து நீதியரசர்கள் வந்து மதிப்பெண் கொடுத்தாங்க, எப்படி எளிமையான முறையில் செய்கிறது, அதை பற்றியான முழு தகவலும் கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்க போகிறோம் சார். இப்போ நமக்கு இருக்கின்ற நீதிமன்ற தேர்வுகளுக்கு வந்து இந்த ப்ராக்டிக்கல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும் சார். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு வந்து நமக்கு போன மாதம் அப்ளிகேஷன் முடிஞ்சிச்சு. அதுக்கான நேர்முக தேர்வுக்கான ஆல் டிக்கெட் நமக்கு இன்னைக்கு வெளியே இருக்குது. ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும் இன்னும் வெளியாகாமல் இருக்குது. அதுவும் நம்ம ஒரு இரு நாளில் வெளியாயிரும், நமக்கு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ ரேஷன் கடைக்கு போட்ட நண்பர்கள் வந்து உங்களுடைய ஆல் டிக்கெட்டை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் நமக்கு அடுத்த மாதம் டிசம்பரில் வர இருக்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி காணொலியில் நம்ம இதை பதிவிட்டு இருந்தோம், டிசம்பரில் வரும்னு சொல்லி. ஸோ அது வந்து இப்போ நமக்கு உண்மை ஆயிருக்கு. நமக்கு டிசம்பரில் வந்து எஸ்ஐக்கான காலநிலை பணியிடங்கள் ஒரு 800 to 1000 posting எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிசிக்கு வந்து ஒரு 5000 to 6000 posting வந்து பிப்ரவரி மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம் சார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் TAMILAN STUDY ACADEMY-யில் வந்து எஸ்ஐக்கும் பிசிக்கும் ஆன்லைனில் இலவச டெஸ்ட் பேட்ச் மற்றும் கிளாஸ் கொடுக்குறோம். தேவைப்படுற மாணவர்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்குவாங்க சார். நம்ம வந்து இப்போ கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம் சார். கீழமை நீதிமன்றங்களுக்கு முந்தைய ஆண்டு நடைபெற்ற செய்முறை தேர்வு அது பற்றியான முழு விளக்கமும் பார்க்கலாம் சார். இப்போ இந்த கோர்ட் எக்ஸாமில் நல்ல மார்க், அதாவது 85+ ஸ்கோர் பண்ண மாணவர்கள் வந்து இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோம், வாட்ச் பண்ணுங்க சார். ஃபர்ஸ்ட் வந்து ஆண்களுக்கு என்னென்ன Task கொடுத்தாங்க அப்படிங்கிற மட்டும் பார்க்கலாம்.
சார் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ப்ராக்டிகல் வந்து ஒவ்வொரு நபருக்குமே வந்து 3 வகையான Task கொடுத்தாங்க. மொத்தமாக வந்து 70 மதிப்பெண்ணுக்கு 3 வகையான Task கொடுத்துருக்காங்க. ஸோ அது 3 வகையான Task என்னென்ன Task, மொத்தமாக ஆண்களுக்கு என்னென்ன Task கொடுத்தாங்க, பெண்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன கொடுத்தாங்க, அதில் முதி மதிப்பு எடுக்க வேண்டியது எப்படி, அது நிறைகள் குறைகள் பற்றிய முழு தகவலும் நம்ம இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம் சார். சார் ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு வந்து Task நம்பர் 1 வந்து துணிகளுக்கு வந்து சட்டை துணிகளுக்கு வந்து பாக்கெட் தைக்குதல் மற்றும் வந்து பட்டன் தைத்தல். வந்து இந்த Task வந்து ஒருத்தரோட கையில வந்து ஊசி, நூல் கண்டு, சட்டை பை கொடுத்துருவாங்க. இது வந்து நமக்கு ப்ராப்பராக பண்ணணும் சார். எந்த வகையில வந்து நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி குத்து மதிப்பாக செய்யக்கூடாது, ப்ராப்பராக செய்யணும். நம்ம கையில் கொடுத்துருக்க சட்டையை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு ஊசியில் வந்து நூல் சார், நம்ம நூல் கோக்கும் போது வாயில எச்சி வச்சுலாம் வந்து நூல் கோப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி செய்யறதை பார்த்தாவே கண்டிப்பாக நீதியரசர் வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக ப்ராப்பராக வந்து நூல் ஊசியில் கோத்து சார் நம்ம சட்டையில் வந்து பை இந்த பாக்கெட் தைக்கும் போது வந்து உள் பக்கமாக வந்து தைக்கணும் சார். ஸோ உள் பக்கமாக தைக்கணும். அதுக்கு நமக்கு வந்து 8 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. 8 நிமிஷத்துல வந்து உள் பக்கமாக வந்து சட்டையோட நூல் வந்து உள் பக்கம் மாதிரி கேப் இல்லாமல் ஃபினிஷிங் ஒரு பாஸ் ஷேப்பில் பாக்கெட் தைக்க முடிக்கணும் சார். ஸோ அதே மாதிரி நம்ம தைக்கக்கூட ஊசி வந்து தவறி கூட நம்ம கையில் குத்திடக்கூடாது. ஸோ கையில் குத்தி பிளட் வந்துச்சாலும் கண்டிப்பாக நீதியரசர் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பட்டன், அடுத்து வந்து பட்டன் தைக்கிறது சார். பட்டன் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம 4 ஹோல்ஸ்லேயுமே வந்து நூல் இருக்கிற மாதிரி பட்டன் பிடிச்சி இழுத்தாலும் அக்காத மாதிரி நம்ம பட்டன் வந்து தைக்கணும் சார். ஒரு சட்டைக்கு 6 பட்டன் அந்த மாதிரி ரேஷியோவில் வந்து தைக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் Task. இதுக்கு வந்து 25 மதிப்பெண் கொடுப்பாங்க. இதுக்கான டைம் வந்து 8 மதிப்பெண் சார். Task number 2, வெற்றிலை தோரணம் கட்டுதல்.
சார் வெற்றிலை தோரணம் கட்டுறதுல வந்து இதுக்கான டைம் வந்து 5 நிமிஷம், இதுக்கான மதிப்பெண் வந்து 20 மதிப்பெண். சார் இது எப்படி கேட்டோம்னா நம்ம கையில வந்து ஒரு 10 to 15 வெற்றிலை கொடுத்துருவாங்க. அது கட்டுற தோரணம் கட்டுறதுக்கு தேவையான நூற்கொண்டும் கொடுத்துருவாங்க. இதுல வந்து நம்ம கையில கொடுக்குற வெத்தலையில வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற வெத்தலை, பழுதாகிற வெத்தலையில வந்து நம்ம தூக்கி வச்சுட்டு நல்ல வெத்தலையில மட்டுமே நம்ம தோரணம் கட்டணும் சார். அதான் ப்ராப்பராக அந்த நூலோட ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டு வீட்டில் கட்டுற தோரணம் மாதிரி ப்ராப்பராக வந்து 5 நிமிஷத்துல நம்ம அதை கட்டி முடிக்கணும் சார். இது வந்து டாஸ்க் நம்பர் 2. அடுத்து டாஸ்க் நம்பர் 3 வந்து படத்தில் உள்ள பழங்கள், காய்கறி பெயர்களை எழுதுதல். சார் அதாவது ஒரு டிஸ்பிளேல வந்து ஒரு 15 to 10 image கொடுத்துருவாங்க. அந்த இமேஜ் வந்து நமக்கு 2 நிமிஷம் ஷோ பண்ணுவாங்க. பழங்களா இருக்கலாம், காய்கறிகளா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது உபயோகப்படுத்தக்கூடிய பொருளா இருக்கலாம். ஸோ அந்த படத்தை வந்து நம்ம 2 நிமிஷம் பார்த்துட்டு அடுத்து நம்ம கிட்ட வந்து ஒரு சார்ட் கொடுப்பாங்க. அந்த சார்ட்ல வந்து நம்ம என்னென்ன படத்தெல்லாம் பார்த்தோமோ அதை ஞாபகம் வச்சு எழுதணும் சார். ஒரு படத்துக்கு வந்து 2 மதிப்பெண் அந்த மாதிரி வகையில கொடுப்பாங்க. நம்ம சரியா எழுதின படத்துக்கு வந்து 2 மதிப்பெண், தவறா அதுல இல்லாத ஒரு படத்தை நம்ம எழுதியிருந்தா அது கண்டிப்பா நமக்கு மைனஸ் மார்க்கும் கொடுப்பாங்க சார். ஸோ அதனால நமக்கு என்ன நினைவு இருந்துச்சோ நம்ம பார்த்தோமோ அது மட்டும் எழுதுறது நல்லது. தெரியாத படத்தை தப்பா எழுதுறதுனால கண்டிப்பா நமக்கு மைனஸ் மார்க் போகணும். அது நோட் பண்ணணும் சார். ஸோ அடுத்த டாஸ்க் வந்து சார் நம்ம கையில வந்து ஒரு சட்டை கொடுத்துருவாங்க. அந்த சட்டையை வந்து நம்ம 5 நிமிஷத்துல சரியான முறையில தேய்ச்சி எந்த சுருக்கமும் இல்லாம தேய்ச்சி ப்ராப்பரா மடிச்சு வைக்கணும் சார். ஸோ அதுதான் அந்த டைமுக்குள்ள வந்து நம்ம எந்த கோடுமும் இல்லாத வந்து சுருக்கம் இல்லாதபடி ப்ராப்பரா நம்ம மடிக்கிறதுக்கு ஒரு ப்ராப்பர் இருக்கும். அந்த ப்ராப்பரா அயன் பண்ணி மடிச்சு வைக்கணும் சார். இந்த வந்து அடுத்த டாஸ்க்கு. ஸோ அடுத்து கடைசி டாஸ்க் வந்து சார், நமக்கு அடுத்து கடைசியாக கொடுத்தது வந்து தோட்டக்கலை உபகரணத்தை வந்து நம்ம முன்னாடி ஷோ பண்ணிடுறோம் சார். அந்த தோட்டக்கலை உபகரணத்தோட பேர் எழுதணும். சார், நம்ம வந்து தோட்டக்கலைக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? ஒரு செடி நடுறதுக்கு வந்து ஃபோர்க்கு, களை பறிக்கிறதுக்கு வந்து ட்ரவலு, உரம் போடுறது வந்து சவர்லெட், இந்த மாதிரியான மருந்தடிக்கிற ஸ்ப்ரே, இந்த மாதிரியான உபகரணங்களை, தோட்டக்கலை உபகரணங்கள் வந்து நம்ம முன்னாடி ஒரு 10 உபகரணங்கள் வச்சிருவாங்க. அதோட பேர்கள் வந்து நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணி எழுதணும் சார். இது வந்து கடைசி டாஸ்க்காக இருக்கும் சார். இதில் வந்து எனக்கு என்னென்ன டாஸ்க் கொடுத்தாங்க, நான் ப்ராக்டிக்கலில் என்னென்ன செஞ்சேன்னா, இது வந்து அதாவது துணிகளை மடிக்கிறது, துணிகள் வந்து பாக்கெட் வைக்கிறது, அது ஒன்று. அடுத்து வந்து வெற்றிலை தோரணம் கட்டுறது, அந்த டாஸ்க் ஒன்று. அடுத்து வந்து படத்தில் உள்ள